அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. இளைஞர்களை சீரழிக்கும் செல்போன் போதை. நவீன விஞ்ஞான சாதனங்களால் மனிதனுக்கு பயன் இருந்தாலும் அதை சரியான முறையில் பயன்படுத்தவில்லை என்றால் நம்மை அது நரகத்தின் அதல பாதாளத்தில் கொண்டு போய்விடும். அந்த நவீன சாதனங்களில் ஒன்றுதான் செல்போன். இது இன்றைய இளைஞ சமுதாயத்தை நாசமாக்கும் சாதனமாக உள்ளது. அதாவது இளைய சமுதாயத்தை எல்லா இடங்களிலும் செல்போன் பயன்பாடுதான். அங்காடி, பஸ் நிலையம், ரயில் நிலையம், கல்லூரி, பள்ளிக்கூடங்களில், பீச்சு, பார்க்கு, பாத்ரூம் என்று எல்லா இடத்திலும் இதுதான் நிலை. செல்போன் ஏன் போதை பொருளாக ஆனது? பிள்ளைகள் அதிகமான நேரங்களை செல்போனில் தான் செலவிடுகிறார்கள். வினி video game, blue whale, P U B G, rummy போன்ற விளையாட்டால் ஆர்வம் அதிகமாக அதற்கு அடிமையாகிறார்கள். இதற்கு முன்னர் தடை செய்யப்பட்ட புளுவேல் என்ற விளையாட்டால் பல இளைஞர்கள் தற்கொலை செய்து கொண்டதையும் சிலர் பெற்றோர்களை கூட கொலை செய்ததையும் நான் கேள்விப்பட்டோம். பப்ஜி என்ற ஆன்லைன் விளையாட்டுதான் பெருவாரியாக மாணவர்கள் விளையாடும் கம்ப்யூட்டர் விளையாட்டும் என்றும், நாற்பது கோடி இளைஞர்கள் உலகளவில் விளையாடுகிறார்கள் என்றும், அதில் எட்டு கோடி பேர் இந்தியர்கள் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். இது தடை செய்யப்பட்ட ஒரு கம்ப்யூட்டர் விளையாட்டு. ஆனால் இளைஞர்கள் எந்த தடையுமின்றி விளையாடுகிறார்கள். இந்தியாவில் இருபத்தஞ்சு கோடி மக்கள் இந்த கைபேசி வீடியோ விளையாட்டு விளையாடி உலகில் முதல் ஐந்து இடத்தில் நாம் இருக்கிறோம். ரம்மி, சீட்டாட்டம், சூதாட்டம், ரம்மி வாங்கிய எத்தனையோ பலிகள். பத்து ரெண்டாயிரத்தி இருபதில் அன்று ஆன்லைன் ரம்மி சூதாட்டத்தில் ஊழியர் ஒருவர் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டதை நாம் பேப்பரில் காண வந்தோம். அதுபோல் ஒரு கிராமத்தை சேர்ந்தவர் காவல் நிலையத்தில் காவலராக பணியாற்றி வந்தார். ஆன்லைன் ரம்மி விளையாட்டிற்கு அடிமையாகி லட்சங்களை இழந்தார். கடன் கொடுத்த நண்பர்கள் நெருக்கடி கொடுக்கவே அந்த அழுத்தம் தாங்க முடியாமல் தனது வீட்டின் பின்புறத்தில் உள்ள மாட்டுக் கொட்டகையில் தூக்கிலிட்டு தற்கொலை செய்து கொண்டார் என்ற செய்திகளையும் நாம் கண்டு வந்தோம். அதுபோல் சென்னையில் ஆன்லைன் ரம்மிக்கு அடிமையாகியுள்ளார் ஒரு திருமணம் முடித்தவர். ஓராண்டுக்கு முன்புதான் திருமணமாகி மனைவி நாலு மாத கர்ப்பிணி கர்ப்பிணியாக இருந்த நிலையில் இந்த நிலையில் கொரோனா ஊரடங்கில் இருக்கும் பொழுது எட்டு லட்சம் ரூபாயை இழந்துள்ளார். கடன் நெருக்கடி முற்றவே குடும்பத்தினர் சில சொத்துக்களை விற்று கடனை அடைத்துள்ளனர். அப்படியும் கடன் தீராததால் மன உளைச்சலுக்கு ஆளாகி தூக்கிலிட்டு தற்கொலை செய்து கொண்டார் என்ற செய்திகளையும் நாம் கண்டு வந்தோம். அதுபோல் சேலத்தை சேர்ந்த ஒருவர் காவல் நிலையத்தில் சிறப்பு காவல் படை காவலராக பணிபுரிந்து வந்தார். சக காவலரிடம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல் கடன் வாங்கி ஆன்லைன் ரம்மியில் இழந்துள்ளார். கடன் நெருக்கடி தாங்காமல் தூக்கிலிட்டு தற்கொலை செய்து கொண்டார் என்ற செய்தியையும் நாம் காண வந்தோம். பல கல்லூரி மாணவர்கள் இந்த விளையாட்டில் உயிரை இழந்துள்ளனர். புதுச்சேரியில் ஆன்லைன் ரம்மி விளையாட்டிற்காக வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியாததால் ஒரு இளைஞர் தீ குளித்து தற்கொலை செய்து கொண்டார். மேலும் பப்ஜி விளையாட்டால் ஏற்பட்ட விபரீதங்களை இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஆடியாவில் காணுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.